Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Vinner செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வராஜ். தைப்பூச திருத்தேர் பெருவிழா. தருமபுரி மாவட்டம் குமாரசாமிப்பேட்டை அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தைப்பூச திருத்தேர் பெருவிழா 2025 5/2/2025 புதன்கிழமை முதல் 15/2/2025 சனிக்கிழமை வரை. வெள்ளி விழா ஆண்டு பாரிமுனை நண்பர்கள் வாரியார் அன்னதான அறக்கட்டளை 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா முன்னிட்டு 5/2/2025 புதன்கிழமை சுவாமி நிலத்தில் புற்றுமண் எடுத்தல், 6/2/2025 வியாழக்கிழமை கொடியேற்றம், ஆட்டுக்கிடா வாகன உற்சவம், 7/2/2025 வெள்ளிக்கிழமையன்று புலிவாகன உற்சவம், 8/2/2025 சனிக்கிழமை பூத வாகன உற்சவம், 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை நாகவாகன உற்சவம், 10/2/2025 திங்கட்கிழமை தைப்பூச திருவிழா கொண்டாட்டம். சாலை விநாயகர் கோவிலிலிருந்து பால்குடம் ஊர்வலம், சுவாமி திருக்கல்யாண உற்சவம், திருவீதி உலா. 11/2/2025 செவ்வாய்க்கிழமை விநாயகர் தேரோட்டம், யானை வாகன உற்சவம். 12/2 புதன்கிழமை மகா ரதம், மகளிர் மட்டும் வடம் பிடித்து இழுக்கும் தேரோட்டம், வண்ண விளக்குகளுடன் அலங்கரிக்கப்பட்ட தேரோட்டம். 13/2/2025 வியாழக்கிழமை வேடப்பாடி குதிரை வாகன உற்சவம். 14/2/2025 வெள்ளிக்கிழமை திருக்கொடி இறக்கம், சுவாமி திருவீதி உலா, தீர்த்தவாரி, தெப்போற்சவம், பூப்பல்லக்கில் சுவாமி திருவீதி உலா. 15/2/2025 சனிக்கிழமை சயன உற்சவம். இந்த கோயிலில் தனி சிறப்பு 12/2/2025 புதன்கிழமை மகளிர் மட்டுமே நிலைபெயர்க்கும் தேரோட்டத்தின் நிகழ்வு. 2025ஆம் ஆண்டு மற்றும் 25ஆம் ஆண்டு பாரி முனை நண்பர்கள் மற்றும் வாரியார் அன்னதான அறக்கட்டளையின் வெள்ளி விழா ஆண்டினை முன்னிட்டு சுமார் 12,000 பக்தர்களுக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டது.
சிற்றுண்டி வழங்கும் விழாவை தலைமையேற்று துவக்கி வைப்பவர் தருமபுரி மாவட்ட ஆட்சியர். முன்னிலை எஸ்.எஸ். மகேஸ்வரன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தருமபுரி மாவட்டம். சிறப்பு அழைப்பாளர்கள் மதிப்புமிகு திருக்கோயில் அறங்காவலர்கள், செயல் அலுவலர்கள், ஊர் பெரும் தனக்காரர்கள், ஆன்மீக பெருமக்கள், கொடையாளர்கள். இதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை கோவில் செயல் அலுவலர் முருகன், அறங்காவலர்கள், செங்குந்தர் சமூகத்தினர் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் மு. முருகன், அறங்காவலர் குழு தலைவர் கா. சேகரன், அறங்காவலர் மோ. விக்னேஷ், அறங்காவலர் கா. சதீஷ்குமார், அறங்காவலர் ப. சண்முகசுந்தரி மற்றும் பெண்கள் மட்டுமே வடம் பிடித்த முருகன் கோவில் தேரோட்டம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். தருமபுரி குமாரசாமிப்பேட்டையில் பெண்கள் மட்டும் வடம் பிடித்த முருகன் கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தைப்பூச திருவிழா. தருமபுரி குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் தைப்பூச தேர் திருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி சுவாமி நிலத்தில் புற்றுமண் எடுத்தலும், கணபதி பூஜை, யாகசாலை பூஜையுடன் சாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் சாமிக்கு சிறப்பு அலங்கார சேவையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து தினமும் சாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை வழிபாடும் பல்வேறு சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்டது. வாகனங்களில் சாமி திருவீதி உலா நடைபெற்றது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம், சுவாமி திருக்கல்யாண உற்சவம், பொன்மயில் வாகனத்தில் சாமி திருவீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் மாலை விநாயகர் தேரோட்டம் மற்றும் யானை வாகன உற்சவம் நடைபெற்றது. பெண்கள் மட்டும் விழாவின் முக்கிய நாளான நேற்று காலை சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் தைப்பூச தேரோட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் எங்கும் காணாத வகையில் பெண்கள் மட்டுமே வடம் பிடித்து தேரை நிலைபெயர்த்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவையொட்டி பாரிமணி நண்பர்கள் மற்றும் வாரியார் அன்னதான அறக்கட்டளை சார்பில் சுமார் 12,000 பக்தர்களுக்கு சிற்றுண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இதனை வக்கீல் ஆ. மணி எம்பி, திமுக மாவட்ட செயலாளர் தடங்கம் பெ. சுப்பிரமணி, சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி மற்றும் முக்கிய பிரமுகர்கள் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து மாலை வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரை இழுத்தனர். தொடர்ந்து மாலை ஏழைகளுக்கு அன்னதானம் கமிட்டி சார்பில் 10,000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் விழாவையொட்டி பாரதிதாசன் இளைஞர் மன்றம் சார்பில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவில் காலை முதல் இரவு வரை சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை கோவில் செயல் அலுவலர் முருகன், அறங்காவலர் செங்குந்தர் சமூகத்தினர் மற்றும் விழா குழுவினர் செய்து வருகிறார்கள். Vinner செய்திகள்.
கணவன் பேரை வழிபோக்கன் சொன்னாலும், வள்ளி கணவன் பேரை வழிபோக்கன் சொன்னாலும், உள்ளம் குழையுதடி கிளியே, ஊனும் உருகுதடி கிளியே, ஊனும் உருகுதடி. வள்ளி கணவன் பேரை வழிபோக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையுதடி கிளியே, ஊனும் உருகுதடி கிளியே, ஊனும் உருகுதடி. மாலை வடிவேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும், மாலை வடிவேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும் ஓலைக்கிறு காய்ச்சுதே கிளியே, உள்ளம் கிறு காய்ச்சுதே.